நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பிறந்தநாள் விழா நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள அம்மையகரம் பேருந்து நிலையத்தில் நடிகரும் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படுகிற ரஜினிகாந்த் அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் மற்றும் ஐம்பதாவது பொன்விழா அம்மையகரம் ரஜினி மக்கள் மன்றம் சார்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் எத்திராஜ் கலந்து கொண்டு ரஜினிகாந்த் அவர்களுக்கு வாழ்த்து கூறி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் உபகரணங்கள், நோட்புக்கு, பேனா, பென்சில், தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், டேங்க் ஆபரேட்டர்களுக்கு சீருடை மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இனிப்பும் அன்னதானமும் வழங்கி பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார்கள். மாவட்ட, ஒன்றிய, நகர இளைஞரணி, மகளிர் அணி மற்றும் ரஜினி மக்கள் மன்றத்தினர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விஜய் ஸ்டீபன்.
முதலிலே உலகமே போற்றக்கூடிய அரியணை விரும்பாத அன்பு தலைவர் திரு ரஜினிகாந்த் அவருடைய பிறந்தநாள் விழாவிலே இந்த பகுதியிலே என்னை குடும்பத்திலும் சரி அவர்கள் உள்ளத்திலும் சரி நீங்காமல் என்னை அன்போடு நன்றி கலந்தோடு என்னை வரவழைத்து நிகழ்ச்சிக்கு நீங்கள் வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்ட இப்பகுதியை சேர்ந்த என்னுடைய மன்ற நிர்வாகிகள், அன்பு தலைவருடைய மன்ற நிர்வாகிகள், ஒன்றிய தலைவர் அருமை சகோதரர் செந்தமிழ் செல்வன் அவர்களுக்கும், இப்பகுதியிலே சின்ன சேலத்திலே சிறப்பாக நடைபெ நல்ல நற்பணிகளை துப்புரவு பணியாளர்களுக்கு சீருடை வழங்கி நிகழ்ச்சியை சிறப்பாக செய்த அருமை அண்ணன் சக்கரபாணி அவர்களுக்கும், இந்த ஐயூர் இந்த அம்மையகரம் பகுதியிலே அன்பு தலைவருக்கு பிறந்தநாளுக்கு மக்களுக்கு அன்னதானமும் சீருடையும் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகமும் வழங்கும் விழாவை நடைபெற்ற செட்டியார் பாபு அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எழுபத்தி ஆறு வயதிலும் தன்னுடைய சொந்த உழைப்பிலே உழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே உத்தம தலைவர் யாருன்னு சொன்னால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். ஒரு ஆன்மீகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இன்று இந்த நாட்டிலே ஆன்மீகம் வளர வேண்டும், இந்துக்கள் வளர வேண்டும், இந்து ஒற்றுமைப்பட வேண்டும் என்று இந்த நாட்டை இந்த நாட்டிலே வளம் வந்து கொண்டிருக்கிறார் சொன்னால் அவர் ஒரே தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அரியணை விரும்பாத அரசன், நல்லா புரிஞ்சுக்குவாங்க. எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போடு தான் வருவாங்க நாட்டுக்கு. ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எழுபத்தி ஆறு வயசுலையும் மீண்டும் சொல்ற தன்னுடைய சொந்த உழைப்பில் உழைச்சி உழைத்து கொண்டிருக்கிற ஒரு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவருக்கு நாங்கள் ரசிகராக இருக்கிறதுல மிக மிக பெருமைப்படுறோம். என்னை இந்த இந்த தமிழ்நாட்டில் ஒரு மாவட்ட செயலாளராக்கி இந்த மாவட்டத்தில் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களுக்கும் என்னை அறிமுகப்படுத்திய அன்பு தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு என் மீண்டும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் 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 வணக்கம். இப்போ வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து மிகவும் ஒரு முன்னணி நடிகராக இருக்கிறாரு. இப்போ இந்த வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கிறதா?
இதாவது நாங்கள் செய்கிறது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட தொண்டு. அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தான் அவருடைய மனதில் என்ன இருக்கிறது அவருக்கு தான் தெரியும். அதை நாங்கள் பிரதிபலிக்க முடியாது. அவருக்கு எல்லோரும் எல்லோருக்கும் நல்லவராய் எல்லாம் நல்லவராய் நடக்கணும்னு நினைக்கிறாரு. கண்டிப்பாக இந்த நாட்டுக்கு யார் நல்லது செய்வாங்களோ அவர் பின்னால் ரஜினிகாந்த் இருப்பார்.
கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவராக இருக்கிறாங்க. உங்களுடைய ஆதரவு யாருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
என்னுடைய இந்த நிகழ்ச்சியில் வந்து ரஜினிகாந்துக்கு நான் வந்திருக்கேன். ரஜினிகாந்தால் என்னை அறிமுகப்படுத்த ரஜினிகாந்துக்கு பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு என்னை அழைச்சாங்க. அந்த அழைப்பை ஏற்று என் பணிகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்தேன். இதுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது.
இது ஒரு ஒரு ரஜினிகாந்தனுடைய பிறந்த நாள் விழா உங்களுக்கு வந்து உங்களுடைய பார்வையில் உங்கள் மனநிலை எப்படி இருக்கிறது? அதை எப்படி நீங்கள் சந்தோஷமா கொண்டாடுறீங்க?
குறைஞ்சபட்சமாக நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அன்பு தலைவர் இதயத்தில் இடம்பெற்ற என் இதயத்தில் அவரை ஏற்றுக்கினேன். அதுல இருந்து எண்பத்தி ஆறுலேருந்து குறைஞ்சபட்சம் நாற்பது வருஷமாக அன்பு தலைவர் பெயரில் நாங்கள் அரசியல் இல்லாமல் பல தொண்டுகளை செஞ்சுட்டு வரோம். மக்களுக்கு எந்த எதிர்பார்ப்பு எங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் செஞ்சுட்டு வரோம். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நான் பெற்றதுக்கு கடவுளுக்கும் என்னை சார்ந்திருக்க அந்த ரஜினிகாந்த் ரசிகர் மக்களுக்கும் நான் மீண்டும் நன்றி சொல்கிறேன்.
Thank you sir, thank you.